ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தெய்வீக பகுதி 75இல் KANDHAR ALANKARAM பாடல் 74 அராப்புனை வேணியன் என்ற பாடலை உங்களுக்கு திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
அராப்புனை வேணியன் சேய் அருள் வேண்டும் அவிழ்ந்த அன்பால். சுறாப்புனை தண்டயம் தாழ் தொழல் வேண்டும் கொடிய இவர் பராக்கரல் வேண்டும் மனம் பதைப்பரல் வேண்டுமென்றால் இராப்பகல் அற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 74 அராப்புனை வேணியன் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. பாம்பினை அணிந்த முடியை உடைய சிவபெருமானுடைய திருமைந்தராகிய திருமுருகப் பெருமானின் திருவருள் வேண்டும். மலர்ந்து நெகிழ்ந்த அன்பினால் புறா மலர் மாலையும் தண்டையையும் அணிந்துள்ள அழகிய திருவடிகளை வணங்க வேண்டும். கொடிய ஐம்புலன்களின் வேடிக்கை ஒழிய வேண்டும். மனமும் துடிப்பு நீங்குதல் வேண்டும். இவற்றை அடைய பெறாவிடின் இரவு பகல் இல்லாத இடத்தில் சும்மா இருந்தால் எளியதாகாது என்ற அரிய கருத்தினை கூறிய திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகள். Now the song number 74 of KANDHAR ALANKARAM lyrics in English with the voice of L. Vasanthakumar MA.
அராப்புனை வேணியன் சேய் அருள் வேண்டும் அவிழ்ந்த அன்பால். சுறாப்புனை தண்டயம் தாழ் தொழல் வேண்டும் கொடிய இவர் பராக்கரல் வேண்டும் மனம் பதைப்பரல் வேண்டுமென்றால் இராப்பகல் அற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.